ஃபர்ஸ்ட் நம்ம இந்த க்ரீம் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம துருவி எடுத்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்குல நம்ம ஃபேஸை நல்லா பிரைட்டன் பண்ணி தரத்துக்கான ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அதனால் இதை வந்து நம்ம ஃபேஸுக்கு ரொம்ப நல்லது. ஒரு சிலருக்கு ஃபேஸ் வந்து ட்ரை ஆகும். அந்த மாதிரி ட்ரையாக ஆகுது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி க்ரீமை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு ட்ரைனஸும் ஃபேஸுக்கு வரவே வராது. எக்ஸலண்ட்டாக உங்களுக்கு ரிசல்ட்டும் கொடுக்கும். இப்போ நம்ம ஒரு உருளைக்கிழங்கு ஃபுல்லாகவே துருவி எடுத்துட்டோம். கொஞ்சம் நைஸாக துருவி எடுத்துக்கோங்க. ஏன்னா இதை வந்து நம்ம வேக வைக்க போகிறோம். அதனால நல்லா நைஸாக துருவி எடுத்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். அதுக்காக தான் நீங்கள் கட் பண்ணி போட்டிங்கன்னா கண்டிப்பாக வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அதனால் இந்த மாதிரி துருவி எடுத்துக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நம்ம ஃபுல்லாக துருவி எடுத்தாச்சு. அடுத்து நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பேன் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, முக்கியமான ஒரு பொருள் என்னென்னா மில்க் தாங்க. இந்த மாதிரி காய்ச்சின பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, காய்ச்சாத பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் அரை டம்ளர் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே நம்ம துருவி எடுத்து வச்சுருக்க இந்த உருளைக்கிழங்கை ஃபுல்லாக அப்படியே எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம இதை அடுப்பில் வச்சு நல்லா வேக வைக்க போகிறோம். இந்த மில்க்லேயே தான் இந்த உருளைக்கிழங்கு வந்து வெந்து வரணும். இதில் தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்த்துடக்கூடாது. ஒரு சூப்பரான க்ரீமை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோங்க. அப்படியே ரொம்ப திக்காக மாறிடுச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் பாலை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு டூ மினிட்ஸில் நல்லா உங்களுக்கு குக் ஆகிடும். நல்லா குக் ஆனதும் நமக்கு இது வந்து நைஸாக நமக்கு மிக்ஸ் ஆகும். இப்போ உருளைக்கிழங்கு வந்து நல்லா நமக்கு வெந்துருச்சு. நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கையில் கொஞ்சம் நசுங்கணும், அந்த அளவுக்கு இதை வந்து நீங்கள் வேக வச்சுக்கணும். இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டோம்னா நல்லா வந்து இது ஆறிடும். ஆறுனதுக்கு அப்புறமேட்டு இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொடியை வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். அது என்ன அப்படின்னா ரைஸ் ஃப்ளார் தாங்க. நம்ம ஃபேஸை வந்து நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரைஸ் ஃப்ளார் எடுத்துக்கோங்க. நான் குட்டி ஸ்பூனாக இருக்கிறதுனால ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ரைஸ் ஃப்ளார் எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டாக ரிசல்ட் கொடுக்கும். இந்த உருளைக்கிழங்கோட இந்த ரைஸ் ஃப்ளாரும் சேரும் பொழுது நம்ம ஃபேஸை வந்து எக்ஸலண்ட்டாக எக்ஸ்போலியேட் பண்ணி நல்லா ப்ரைட்டாக மாற்றி கொடுக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுட்டோம். கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாமல் கலந்துக்கோங்க. இப்போ இதை இப்படியே நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண முடியாது. இது நமக்கு ஒரு க்ரீமியான கன்சிஸ்டன்சிக்கு வரணும் அப்படின்னா இதை நல்லா மிக்சியில் போட்டு நைஸாக நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். தண்ணி மட்டும் நம்ம சேர்த்துற வேண்டாம், இப்படியே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம்.
ரொம்ப உங்களுக்கு திக்காக இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் மட்டும் திக், அதாவது நல்லா காய்ச்சின மில்க் வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா நம்ம நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. நல்ல ஒரு க்ரீமியான கன்சிஸ்டன்சியில் நம்ம இதை அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதை வந்து இப்போ நம்ம ஒரு க்ளீனான பவுலில் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட இன்னும் ஒரே ஒரு முக்கியமான வாட்டர் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். அது என்ன அப்படின்னா ரோஸ் வாட்டர் தாங்க. இந்த ரோஸ் வாட்டரை மட்டும் நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கூட அதிகமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் ரொம்ப லிக்விடாக போச்சுன்னா ஃபேஸில் அப்ளை பண்ண முடியாது. அதனால் ஒரு டென் ட்ராப்ஸ் மட்டும் நான் இதில் வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நமக்கு சூப்பரான ஒரு க்ரீம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரோஸ் வாட்டர் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாதிரி கலந்ததுக்கு அப்புறமேட்டு பாருங்கள் கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு. நல்லா ஒரு க்ரீம் மாதிரியே நமக்கு இருக்கும். ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த க்ரீமை என்னுடைய ஃபேஸில் நான் அப்ளை பண்ணி ரிசல்ட்டு உங்கள்கிட்ட லைவாக காட்ட போகிறேன். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த க்ரீமை வந்து இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம் ஃப்ரிட்ஜில். ஏன்னா அப்போ தான் நமக்கு ஒரு டூ வீக்ஸ்க்கு இது வந்து கெட்டு போகாமல் இருக்கும். யூஸ் பண்ணிக்கலாம். ரெகுலராக நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தான் நம்ம வச்சுருக்கோம். இதே மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இப்போ நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம். பாருங்கள் கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு இப்படி தான் இருக்கும். நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ நான் ஃபுல்லாக வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கிறேன். நீங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணி அதுக்கப்புறமேட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் நமக்கு ரிசல்ட் நல்லா கிடைக்கும். நான் ஃபேஸ் மட்டும் இல்லைங்க, நெக்கு, நல்லா கை இந்த மாதிரி ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்க போகிறேன். ஏன்னா குளிக்க போகிறதுனால நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே போய் குளிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ரிசல்ட்டு காட்டணும் இல்லையா, அதுக்காக தான். நல்லா நெக்லெல்லாம் ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஜென்டலாக ஒரு மசாஜ் ஒன்று அப்படியே கொடுத்துருங்க. அப்போ தான் நமக்கு ஒரு என்ன சொல்கிறது, இம்மீடியட்டாக நமக்கு வந்து ரிசல்ட் நல்லா கிடைக்கும். அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும் ஸ்மூத்தாக. நீங்கள் எப்பயுமே இந்த மாதிரி க்ரீம்லாம் அப்ளை பண்ணும்பொழுது குளிக்க போகிறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிக்கிங்கன்னா உங்களுக்கு வாஷ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. அப்படியே நீங்கள் குளிச்சுட்டு வந்துடலாம். எப்போவுமே இந்த மாதிரி அப்ளை பண்ணும்பொழுது ஒரு டென் அல்லது டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் விட்டுட்டு நீங்கள் குளிச்சிங்கன்னா நல்லா ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சமாவது ட்ரை ஆகணும், உடனே போயெல்லாம் குளிச்சிடாதீங்க. இப்போ நான் கையிலையும் ஃபுல்லாகவே நான் அப்ளை பண்ணிக்கிறேன். எந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகுது அப்படின்னு பார்க்கலாம். கையெல்லாம் எனக்கு ரொம்ப டேனாக இருக்குங்க. அதனால நான் ஃபுல்லாக கை, கழுத்து இந்த மாதிரி எல்லாமே நான் அப்ளை பண்ணிக்கிட்டேன். ரெண்டு கைகள்லையுமே நல்லா அப்ளை பண்ணி விட்டுறேன்.
அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் அல்ல டுவெண்ட்டி மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். அப்படியே குளிச்சுட்டு வந்துருங்க. நல்லா இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மசாஜ் பண்ணி விடுங்க.
ஃபுல்லாகவே நல்லா அப்ளை பண்ணியாச்சு. பின்னாடி கழுத்தில் கூட நான் அப்ளை பண்ணிக்கிறேன். நம்ம ப்ளவுஸ்லாம் போடுவோம் இல்லையா, அந்த இடம்லாம் ஃபுல்லாகவே நமக்கு ரொம்ப டேன் ஆகிருக்கும். பார்க்கறதுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் இருக்கும், கலர் சேஞ்சஸ் தெரியும். அந்த இடத்துல கூட நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ப்ளவுஸ்க்கு பின்பகுதியில் நம்ம நெக்கு எப்படி இருக்கோ அதே அளவுக்கு நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு நீங்கள் குளிச்சுட்டு வந்துடலாம். இப்போ நல்லா அப்ளை பண்ணியாச்சு. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் நம்ம பேக் பண்ணிடலாம். அது வரைக்கும் நம்ம இப்போ வெயிட் பண்ணலாம். இப்போ டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு, ஓரளவுக்கு ட்ரை ஆயிடுச்சு. நான் அப்படியே உங்கள்கிட்ட ஃபுல்லாக போய் குளிச்சுட்டு வந்துட்டு ஃபேஸ் காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். எவ்வளோ ரிசல்ட் பாருங்க எப்படி இருக்குன்னு. நான் ஃபுல்லாக குளிச்சிட்டேங்க. ஏன்னா நம்ம கையெல்லாம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டோம் இல்லையா, என் கையெல்லாம் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு பாருங்க. செம்மையாக டேனெல்லாம் நல்லா ரிமூவ் பண்ணி அப்படியே தொட்டா நல்லா சாஃப்டாக இருக்கு நம்ம ஸ்கின். அந்த அளவுக்கு நல்லா செம்மையாக ரிசல்ட் கிடச்சிருக்கு. எப்படி இருக்கு பாருங்க ஃபேஸ், செம்ம சூப்பராக இருக்குங்க. நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு. நீங்கள் நினைக்கலாம் நான் மேக்கப் போட்டு வந்து கூட நிற்கலாம் அப்படின்ட்டு, கண்டிப்பாக கிடையாதுங்க. இங்கே பாருங்க, குளிச்சுட்டு வந்துட்டு உங்கள்ட்ட ரிசல்ட் காட்டிக்கிட்டு இருக்கேன். எந்த மேக்கப்பும் இல்லை. என் ஃபேஸ் உங்கள்கிட்ட வாஷ் பண்ணி காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்கு அப்படின்ட்டு. உண்மையான ரிசல்ட்டுங்க, சூப்பராக செம்மையான ரிசல்ட். எப்படி இருக்கு பாருங்க. அப்படியே ஸ்கின் பல பல பலன் இருக்குல்ல, க்ளோ கொடுக்கும் நம்ம ஃபேஸுக்கு. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. உண்மையான பதிவுங்க, இதில் எந்த மாற்றமும் இல்லை. ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்தா மட்டும்தான் நமக்கு ரிசல்ட் தெரியும். Okay friends, thank you, see bye. Next ஒரு புதிய வீடியோ நம்ம பார்க்கலாம்.